ரெட்ரோ ஆன்மீக சேனல் ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆன்மீகம் சார்ந்த எத்தனையோ நல்ல நல்ல விஷயங்களை எல்லாம் உங்கள் நலன் பொருட்டே இறை அருளாலும் குருவருளாலும் வெளிப்படுத்துகின்றோம். அந்த வகையில் பார்க்கும்போது நவ கிரகங்கள், நவ கிரகங்களில் பார்த்தீங்கன்னா மூன்று கிரகங்களுடைய பெயர்ச்சி மிகவும் முக்கியத்தன்மையோடு பார்க்கப்படுது. அதில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தை பொறுத்த வரைக்கும் மூன்று கிரகங்களுடைய பெயர்ச்சி, ஒன்று குரு பயிற்சி, அடுத்தது ராகு கேது பயிற்சி. இந்த ரெண்டு கிரகங்களை நாம் உற்று நோக்கினாலும் கூட சற்று அச்சம் கலந்த பயம் கலந்த உணர்வோடு பார்க்கக்கூடிய ஒரு பெயர்ச்சி எதுன்னு பார்த்தீங்கன்னா அது Sani Peyarchi தான். காரணம், சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஆண்டி முதல் அரசன் வரை, ஏன் ஆண்டவனாக இருந்தாலும் சற்று அசைத்து பார்த்து விடுவான். இந்த சோடி பிரசன்னம் பார்க்கின்ற கேட்கின்ற உங்கள் வாழ்க்கையில் எல்லா நலமும் விளையும் வேண்டும் என்று என் தாய் பிரத்யேகரா விஷ்ணுமாயினை தியானிக்கிறேன். அந்த வகையில் பார்க்கும் பொழுது எத்தனையோ திறமை இருந்தும் கூட, அறிவு இருந்தும் கூட, ஆற்றல் இருந்தும் கூட, எல்லாம் இருந்தும் கூட ஏதோ ஒரு இழப்பு சந்தித்தது போன்ற ஒரு நிலை தானே. மனித வாழ்வை பொறுத்த வரைக்கும் ஒரு நீர்க்குமிழி மாதிரி தான். அந்த வகையில் பார்க்கும் பொழுது மனிதன் கலங்கி நிற்கும் பொழுது இந்த காலத்துலலாம் எந்த உறவு துணை நிற்கின்றது? பெற்ற தாய் பிள்ளைக்கோ, பிள்ளை பெற்றோருக்கோ, கணவன் மனைவிக்கோ, மனைவி கணவனுக்கோ ஒரு நல்ல துணையாக அமையுமானா இந்த காலகட்டத்தில் ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. சுயநலிக்க சுயநலமிக்க ஒரு உலகமாக போய்விட்டது. இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் வாழுகின்ற ஒரு சூழ்நிலை தான். அப்படிப்பட்ட சூழ்நிலை மனித மனம் இறைவனை நம்புகின்றது. இறைவனை முழுமையாக நம்புதானா? இல்லைங்க. ஏதோ ஒரு பயம் கலந்த ஒரு உணர்வோடு தான் நம்புகின்றது. இறைவன் சார்ந்த நவ கிரகங்கள் நமக்கு தெரியுதோ தெரியலோ, நமக்கு நம்பிக்கை இருக்கோ நம்பிக்கையிலோ, கண்ணுக்கு தெரியாத இந்த சக்திகள் நம்மை ஆட்டுவிக்கின்றன. அதைத்தான் கண்ணதாசன் சொல்லுவார், ஆட்டுவித்தால் யாரொருவர் ஆடாதாரே கண்ணே என்பதை போல ஒரு அருமையான ஒரு நிகழ்வு நவ கிரகங்கள். ஆண்டுகள் பல கடந்தாலும் இன்னைக்கும் ஜோதிடம், ஜோதிடம் சார்ந்த இந்த சோழி பிரசன்னம், சோழி பிரசன்னத்தின் மூலமாக எத்தனையோ பேருடைய வாழ்வினுடைய நலனெல்லாம் இறையருளால் சொல்லி வந்தாலும் கூட நவ கிரகங்களை பலம் வாய்ந்த கிரகங்கள் மூன்று கிரகங்கள். எல்லா கிரகமுமே பலம் வாய்ந்தது தான். ஆனால் இந்த மூன்று கிரகங்களுடைய பயிற்சியை சற்று உற்று நோக்குகின்றோம். ஒன்று குரு பயிற்சி, இன்னொன்று ராகு கேது பயிற்சி, அடுத்தது Sani Peyarchi. குரு பயிற்சியும் ராகு கேது பயிற்சியும் Sani பயிற்சியும் ரெண்டாயிரத்தி இருபத்தில் சந்திக்கின்ற ஒரு நிலை தான் காரணம். அந்த வகையில் பார்க்கும்பொழுது Mithunam, மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் மிருகசீரிஷம் மூணு நாலு, திருவாதிரை புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு எவ்வாறு இருக்கும் என்று பார்க்கறதுக்கு முன்னால் ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி Sanibhagwan பெயர்ச்சியாகின்றார். அதாவது கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பெயர்ச்சியாகின்றார். ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். காரணம், மேஷம் தலையாக கொண்டால் மீனத்தை பாதமாக கொள்ள வேண்டும். அந்த பாதம் என்பது குருவினுடைய பாதம். ஒரு அருமையான சம்பவம். இத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு பின்னால் நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தர்ப்பம், ஒரு அருமை. இது ஏதோ ஒரு ஜோதிடம் சொன்னேன், ஜோதிடம் கேட்டோம்னு நீங்கள் கலைந்து போக வேண்டாம். சற்று உற்று நோற்றுங்கள், கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். உங்களுடைய நிலை நோக்கி நீங்கள் உயர்ந்த உன்னதமான நிலை அடையலும் தானே நான் பேசுகிறேன். அந்த வகையில் பார்க்கும் பொழுது கும்பத்திலிருந்து மீனத்துக்கு மாறுகின்ற Sanibhagwan குருவினுடைய பாதம் நோக்கி போகின்றார். குரு சனியை பொறுத்த வரைக்கும் யாருக்கும் அசைந்து பார்ப்பதில்லை. கர்மாவினுடைய பலனை முழுமையாக தருவதில் இவனுக்கு ஈடும் கிடையாது, இணையும் கிடையாது. ஆண்டி முதல் அரசன் வரை ஏன் ஆண்டவனாக இருந்தாலும் சற்று நகர்த்தி பார்த்து விடுவான். அந்த வகையில் இந்த சனி பயிற்சியை பொறுத்த வரைக்கும் Mithunam மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே பாக்கிய சனியாகத்தான் பலன் தந்தார். பாக்கிய சனியாக பலன் தந்தாலும் கூட முழுமையான பாக்கியம், நல்ல மனைவி ஆனால் நிம்மதி இல்லாத வரும், நல்ல பிள்ளைகள், அவர்களால் ஒரு நிம்மதியற்ற ஒரு சூழ்நிலை, நல்ல தொழில், ஒரு முன்னேற்றம் கிடையாதுங்க. எதையும் அரைகுறையாகத்தான் கடந்த காலங்களில் சந்தித்து வந்தீர்கள். சிலருக்கு வேண்டுமானாலும் ஒரு உயர்ந்த உன்னதமான நிலை அடைந்திருக்கலாம். பெரும்பாலும் அவனுடைய வாழ்வை பார்த்தாலும் ஒரு கேள்விக்குறியாகத்தான் தரும். லாப சனியுடைய முழுமையான பலன் பெற முடியாத ஒரு காலகட்டத்தில் இப்போ சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கர்ம சனியாக, மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் கர்ம சனியாக பலன் தருகிறார். கர்மம் என்றால் என்ன? தொழில். என்னுடைய அனுபவத்தில் கர்மம் தொழில், நாம் செய்த தொழிலுக்கேற்ற பலனை தரப்போகிறார். அந்த வகையில் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும் என்பதைத்தான் இப்போ சோழி பிரசனத்தின் மூலமாக உங்களுக்கு சொல்ல போகின்றேன். இப்போ பார்க்கலாம் மிதுனத்துக்கு எப்படி இருக்குன்னு. ஆன்மீக சகோதர சகோதரிகளே, இந்த சோழி பிரசனம் என்பது ஒரு அற்புதம். இப்போ பார்த்தீங்கன்னா திருக்கணித பிரகாரமாக வாக்கிய பிரகாரமாக சனி பகவானுடைய பயிற்சி. திருக்கணித பிரகாரம் பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் இருபத்தொம்பது, வாக்கிய பிரகாரம் பார்த்தீங்கன்னா அடுத்த வருடம் தான் Sani Peyarchi ஆகின்றது. பெரும்பாலும் இந்த வாக்கிய பஞ்சாங்கம் என்பதெல்லாம் ரிஷிகளும் மகான்களாலும் கணிக்கப்பட்டு சொல்லி வந்தது. இது ஆ பெரும்பாலான எல்லா ஆலயங்களையுமே இந்த முறை தான் பின்பற்றப்படுகின்றது. ஆனால் திருக்கணிதம் என்பது திருத்தப்பட்டது. இப்போ உதாரணமாக சொல்லப்போனால் ஒரு மாதம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இருபத்தொம்பது நாட்கள் இருக்குது, முப்பது நாள் இருக்குது, முப்பத்தொன்று நாள் இருக்குது. இப்படி ஒவ்வொரு நாளே கூட்டி கழித்து வரும்போது வாக்கிய பஞ்சாங்கம் தான் அந்த இடத்துல லேசாக ஆட்டம் கண்டுடுச்சு. ஒரு உதாரணம் சொல்லப்போனால் ரெண்டரை வருடம்னு எடுத்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ தான் இப்போ இருக்குது ரெண்டரை ரெண்டரை ரெண்டரைன்னு பார்த்தீங்கன்னா ஏழரை சனி, ஏழரை சனி பார்த்தா அடுத்த வருடம்னு பார்த்தீங்கன்னா அது எட்டரை ச சனியாக வந்துடும். அந்த வகையில் பார்க்கும்போது திருக்கணித பிரகாரமாகவே நான் இந்த பிரசன்னத்தை பார்க்குறேன். சோழி பிரசன்னம் உள்ளதை உள்ளபடி சொல்லுகின்ற ஒரு அற்புதமான கலை, உங்கள் நலன் பொருட்டே சொல்லுகின்றேன். அந்த வகையில் பார்க்கும் பொழுது மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் கர்ம சனியாக பலந்திருக்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். கவனமும் நிதானமும் இருந்து விட்டால், அந்த கவனமும் நிதானமும் தொழிலையும் வாழ்க்கையும் இருந்து விட்டாலே போதும், எதையும் இழந்து விட வேண்டாம். ஏற்கனவே இழந்த மண்ணோ பெண்ணோ பொண்ணோ இழந்ததை மூன்றையும் பெறுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம் அமையும். இந்த காலகட்டத்தில் மனம் சிதறடியக்கூடிய, மனம் தவறான பாதையை நோக்கி நகரக்கூடிய சூழ்நிலையை ராகு பகவான் அமைத்து தருவார். ஏன்னா ராகு கேது பயிற்சி வரப்போகுது. யோககாரனாக இருந்தாலும் கூட ஆசை அதீத ஆசைப்படுறதுல தப்பு இல்லைங்க. அதீத ஆசையின் காரணமாக சில தவறுகள் எடுக்கின்ற சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். அதே நேரத்தில் கர்மசனி என்பதனால என்றோ செய்தது, எப்பொழுதோ செய்த தவறுக்கான பலனை இந்த காலகட்டத்தில் Sanibhagwan தர காத்திருக்கிறார். இப்போ செய்த தவறுக்கே நம்மால் அந்த தண்டனையை தாங்க முடியவில்லை, என்றோ செய்தக்கூடிய விளைவு யோசித்து பாருங்கள். நிதானமாக பொறுமையாக இருங்க. அதே நேரத்தில் தடைப்பட்டு போன திருமணங்கள் நல்ல முறையில் நடப்பதற்கும், அந்த திருமண காதல் திருமணமாக இருந்தாலும் பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமாக இருந்தாலும் நல்ல முறையில் நடப்பதற்கான அருமையான ஒரு சந்தர்ப்பம். இது நமக்குன்னு ஒரு வாழ்க்கை இல்லை, நமக்குன்னு ஒரு தொழில் இல்லை என்று கலங்கியவருக்கெல்லாம் அவருக்கான ஒரு அற்புதமான தொழில் அமையும். அதே நேரம் நான் இப்போ உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது Sevvai பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிவிட்டார். களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுர்க பகவானை பொறுத்த வரைக்கும் இப்போ வக்ரத்தில் இருக்கார். ஒரு கிரகம் வக்ரமானாலோ ஒரு கிரகம் வக்ர நிவர்த்தி ஆனாலோ அதற்கான முழு பலனை பெற வேண்டியதுதான். வெறும் சனி பெயர்ச்சியை மட்டுமே முழுமையாக சொல்லிவிட முடியாது, மற்ற கிரகங்களுடைய இருப்பை வைத்தே சொல்கிறேன். அந்த வகையிலே Sevvai அற்புதமான ஒரு காலம். இந்த கர்மசனி நடக்கின்ற அந்த மிதுனராசிக்கு ஒரு அற்புதமான காலம், ஒரு அருமையான சந்தர்ப்பம், ஒரு நான்கு ஐந்து மாத காலங்கள். இதில் கவனமாக இருந்துட்டீங்கன்னா தொழிலுடைய உச்சத்தை பெறலாம். தடைபட்டு போன தொழிலை நல்ல முறையில் நடத்தலாம். அரசு துறைன்னு சொல்லுவாங்க. செவ்வாயை பொறுத்த வரைக்கும் அதிகாரம் படைத்த அரசு துறை, காவல்துறையாக இருக்கட்டும், நீதித்துறையாக இருக்கட்டும், போன்ற அரசியலாகட்டும், அத்தனை துறையிலும் இதுவரை ஏனோ தானோ என்று இருந்தவங்க வாழ்க்கையில் இந்த துறைகளில் ஒரு நல்ல மாற்றம், முன்னேற்றம். அரசினால இது வரைக்கும் ஆதாயம் பெற முடியாத சூழ்நிலை இருந்தாலும் கூட அரசினால் ஒரு நல்ல ஆதாயம் பெறக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். என்னுடைய அனுபவம், இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றம் பெறுவதற்கான, ஒரு நல்ல மாற்றம் பெறுவதற்கான ஒரு அருமையான வாய்ப்பு. கடந்த காலத்தினுடைய கசப்புகளை எல்லாம் மறந்து விடுங்கள். எதிர்காலத்தின் பயமே நீக்கி விடுங்கள். நிகழ்காலம் கையில் இருக்கின்றது, அதுதான் கர்மா. இந்த சரியான முறையில் உங்கள் வாழ்வை தீர்மானித்து விடுவீர்களானால், சரியான முறையில் உங்கள் வாழ்வை நடத்தி விடுவானால், வாழ்க்கை ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் என்ன முக்கியங்க? நல்ல தொழில், நல்ல குடும்பம், நல்ல பேரு புகழ் அத்தனையும் பெறுவதற்கான ஒரு அற்புதமான சந்தர்ப்பம். கடனை அடைத்து நிம்மதி பெறுவதற்கான ஒரு சந்தர்ப்பம். பிறருடைய உதவி, அது இவரெல்லாம் எங்கள் வாழ்க்கையில் முன்னுக்கு வர போறார் என்று சொன்னவர்களோட வியந்து பார்க்கின்ற அளவிற்கு ஒரு உன்னதமான உயர்ந்த நிலையை நோக்கி நகர்கின்ற அற்புதமான சந்தர்ப்பம். அதே நேரத்தில் பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அரசியல் பொறுத்த வரைக்கும் யாரையும் எளிதில் நம்பிவிட வேண்டாம். ஒரு நல்ல மாற்றம், ஒரு நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம் கர்மசனி என்று சொல்லக்கூடிய இந்த காலகட்டம். என்னுடைய அனுபவம் மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாற்றம், ஒரு நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். அதே நேரம் திருத்தணி பார்த்தீங்கன்னா முருகனுடைய கோவில், அந்த ஆலயத்துக்கு செல்லுங்க. Sevvai வக்ர நிவர்த்தி ஆகிறதுனால மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு அடி மண்ணு கூட நமக்கு சொந்தமில்லையே என்று கலங்கியவருக்கும், ஒரு மனம் வாங்கியிருப்பாங்க வீடு கட்ட முடியே என்று தவித்தவருக்கும், வீடு கட்டியிருப்பாங்க நிம்மதியாக குடியேற முடியவில்லை என்று கலங்கியவர்களுக்கும் அந்த நிலையை மாற்றுகின்ற வல்லமை திருத்தணி முருகனுக்கு உண்டு. திருத்தணி முருகன் ஆலயத்தை தரிசித்து அருகில் உள்ள பாத சனீஸ்வரர் ஆலயம் சென்று அந்த சனீஸ்வர பகவானுக்கு அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு அவருக்கு அபிஷேகம் செய்து அவர் பாதம் பணிவீர்களானால், லாபசனியை தர மயங்கினாலோ அல்லது தயங்கினாலோ இப்போ கர்மசனி காலத்தில் ஒரு நல்ல மாற்றத்தையும் ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தருணம். எண்ணியது என்னதாக நடக்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். எதையெல்லாம் நீங்கள் ஆசைப்பட்டீங்களோ அதை அடைவு, நியாயமான உள்ளதை அடைவதற்கான அற்புதமான ஒரு காலகட்டம் குலதெய்வ வழிபாடு. கண்டிப்பாக அதை மறந்துவிட வேண்டாம். ரெண்டாவது, என்னை பொறுத்த வரைக்கும் திரும்பவும் சொல்கிறேங்க, மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் கர்ம சனி என்றெல்லாம் பயப்பட வேண்டாம். Sanibhagwan கும்பத்திலிருந்து மீனத்துக்கு குருவினுடைய வீட்டுக்கு செல்வதனால முழுமையான நற்பலனை பெறக்கூடிய அருமையான சந்தர்ப்பம்.